உமக்கே, என் அப்பாவும் திருப்பாதமே. நன்றி பலி நன்றி பலி நல்லவரே உமக்கு தான். அதிகாலை ஆனந்தமே என் அப்பாவும் திருப்பாதமே. அதிகாலை ஆனந்தமே என் அப்பாவும் திருப்பாதமே. ஊழிய பாதையிலே உற்சாகம் தந்தீரையா. ஊழிய பாதையிலே உற்சாகம் தந்தீரையா. ஓடி ஓடி உழைப்பதற்கு உடல் சுகம் தந்தீரையா. ஓடி ஓடி உழைப்பதற்கு உடல் சுகம் தந்தீரையா. நன்றி பலி நன்றி பலி நல்லவரே உமக்கு தான். அதிகாலை ஆனந்தமே என் அப்பாவும் திருப்பாதமே. Praise the Lord. சோத்திரம் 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 சோத்திரம். Praise the Lord, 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 praise the Lord. சோத்திரம் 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 சோத்திரம். Praise the Lord. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் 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 துதிக்கிறோம். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. இயேசு ராஜா, உம்மை துதிக்கிறோயா இயேசுவே.
உன் பாதம் பணிந்தே என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவே ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. உன் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவே ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. காணி செடி நீ நீலை தீருக்கும் கொடியாயாடியே படர்ந்திலங்க, காணிச்சேரி நீ நீலை தீருக்கும் கொடியாயாடியே படர்ந்திலங்க, கீழை நறுக்கி தலை பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்வி. கீழை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்வி. உன் பாதம் பணிந்தே என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவே ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. உன் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவே ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.
உம் சமூகம் என் முன் செல்லும், எனக்கு அளிக்கும் இளைப்பாறுதல். உம் சமூகம் என் முன் செல்லும், எனக்கு அளிக்கும் இளைப்பாறுதல். உமது கோலும் உம் தடியும் உண்மையாய் என்னையும் தேற்றிடுவே. உமது கோலும் உம் தடியும் உண்மையாய் என்னையும் தேற்றிடுதே. உன் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவே? ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. என் இதய தெய்வமே நீ, எனது இறைவா ஆருயிரே. என் இதய தெய்வமே நீ, எனது இறைவா ஆருயிரே. நேசிக்கிறே இயேசுவே உம் நேசமுகம் என்று கண்டிடுவே. நேசிக்கிறே இயேசுவே உம் நேசமுகம் என்று கண்டிடுவே. உன் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவே? இசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.
பரிசுத்தமே பரவசமே சருளே பரம் பொருளே. பரிசுத்தமே பரவசமே பரனே சருளே பரம் பொருளே. கண்டடைந்தே பாடிட பாடல்கள் ஈந்தளித்தீ. தேடினதா கண்டடைந்தே பாடிட பாடல்கள் ஈந்தளித்தீ. உன் பாதம் பணிந்தே என்னாலும் தூதியே உம்மை அன்றி யாரை பாடுவே ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. அல்லேலூயா தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உரபலகதலன சம்பலகதல துரலப ஓரிபல மஹந்தரலகதல துரலப ஹதரல ரிக்கபலகல துரலப ಶಿಬಲಗದಲ ಮಹಂದರಲಗದಲ ದುರಲಬಲ ಹದರ ರಿಯಂದರ. Hallelujah, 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 hallelujah. ஓ ரிகபல மன சங்கல துரலப ஹதல துரலப ரெகதல மெனே ಶಿಬಲ ஹதல துரலப உதியாந்தரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்தரே, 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 பரிசுத்தரே. ஹல்லேலூயா. பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே, துதிகளில் பயப்படத்தக்கவரே, அற்புதங்களை செய்பவரே, உமக்கு ஒப்பானவர் யாரும் இல்லாதவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீர் ஒருவரே துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரராய் இருக்கிறீர் அப்பா. அப்பா, நீர் ஒருவரே எல்லா துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரராய் இருக்கிறீர். உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் ஐயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ, உம்மை நன்றியோடு துதிக்கிறையா, நன்றியோடு துதிக்கிறையா. ஹல்லேலூயா. அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஸ்தோத்திரையா, ஸ்தோத்திரையா. இடைவிடா நன்றி உமக்கு தானே.
இணையில்லா தேவன் உமக்கு தானே. இடைவிடா நன்றி உமக்கு தானே. இணையில்லா தேவன் உமக்கு தானே. நிம்மதி தந்தீரே நன்றி ஐயா. நிரந்தர மானீரே நன்றி ஐயா. நிம்மதி தந்தீரே நன்றி ஐயா. நிரந்தர மானீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்கு தானே. இணையில்லா தேவன் உமக்கு தானே. இடைவிடா நன்றி உமக்கு தானே. இணையில்லா தேவன் உமக்கு தானே. தேடி வந்தீரே நன்றி ஐயா. தெரிந்து கொண்டீரே நன்றி ஐயா. தேடி வந்தீரே நன்றி ஐயா. தெரிந்து கொண்டீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்கு தானே. இணையில்லா தேவன் உமக்கு தானே. இடைவிடா நன்றி உமக்கு தானே. இணையில்லா தேவன் உமக்கு தானே. அநாதி தேவனே நன்றி ஐயா. அரசாளும் தெய்வமே நன்றி ஐயா. அநாதி தேவனே நன்றி ஐயா. அரசாளும் தெய்வமே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்கு தானே. இணையில்லா தேவன் உமக்கு தானே. இடைவிடா நன்றி உமக்கு தானே.
இணையில்லா தேவன் உமக்கு தானே. என்னை கண்டீரே நன்றி ஐயா, கண்ணீர் துடைத்தீரே நன்றி ஐயா. என்னை கண்டீரே நன்றி ஐயா, கண்ணீர் துடைத்தீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவன் உமக்குத்தானே. இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணை இல்லா தேவன் உமக்குத்தானே. இடைவிடா நன்றி உமக்கு தானே. இணை இல்லா தேவன் உமக்கு தானே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓரபல கதல மன ஷபில கதல துரல மௌதி அந்தரா ஓரிக பல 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 கதல துரா. ஹல்லேலூயா. நீர் நல்லவரப்பா, நீ நல்லவர், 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 நல்லவர் ஐயா. ஓரபல கதல துரல பல பல கதல துரா ஓரிக பல மன சிபல கதல துரல பல கதல துரல ப ரிக பல மன சங்கல துரல பல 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 ப சிபல பல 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 கல துரல ப ரிக பல பல துரல பல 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 பல. ஓ உமது ஆவிக்கு மறைவா எங்கே நான் ஓட முடியும்? உமது ஆவிக்கு மறைவா எங்கே நான் ஓட முடியும்? உம் சமூகம் அப்பா இல்லாமல் எப்படி நான் வாழ முடியும்? உம் சமூகம் தகப்பனே இல்லாமல் எப்படி நான் வாழ முடியும்? நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, என்னை காப்பவரே, தீனம் காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறீர். நான் எழுவதும் நான் அமர்வதும், நான் எழுவதும் நான் அமர்வதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். என்னை நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். என்னை நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. என்னை அறிந்திருக்கிறவரே, என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவரே, என்னை சூழ்ந்திருக்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. உங்க பிரசன்னம் போதும் ஆண்டவரே, உங்க பிரசன்னம் போதும் ஆண்டவரே. ஆண்டவரே, உங்க ப- பரிசுத்த பிரசன்னம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். உங்க பிரசன்னம் எங்களுக்கு போதும் அப்பா. இந்த பிரசனத்திலே ஒவ்வொரு நாளும் வாழ கிருபை தாங்க. இந்த பிரசனத்திலே ஒவ்வொரு நிமிஷமும் வாழ கிருபை தாங்க ஆண்டவரே. உம்மோடு நெருங்கி ஜீவிக்க கிருபை தாங்க ஐயா. அப்பா, உம்மை பிரிக்கிற எல்லா காரியங்களும் விட்டு விலகுவதற்கான ஒரு பலனை ஆத்துமாவிலே கர்த்தர் தருவீராக. ஒரு அபாலா கதாலா மன சம்பலா கதாலா துராலாபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். நன்றி ராஜா. எங்களை தொடர்ந்து நடத்துங்கப்பா. எங்கள் இருதயத்தை ஆயத்தமாக்குங்க ஆண்டவரே. நாளை ஆராதனையிலே சபையார் யாவரும் கர்த்தருடைய பந்தியை கர்த்தாவே ஆண்டவரே ஜாக்கிரதையோடு உணர்வோடு ஆண்டவரே பங்கேற்க கர்த்தர் நீ உதவி செய்யுங்கப்பா. தொடர்ந்து நடத்துங்கப்பா. ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட இந்த சுத்திகரிப்பு கூட்டத்திற்கான சில காரியங்களை நாம் ஜெபிக்க போகிற வசனத்தின் ஆதாரத்தை கொண்டு ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எசேக்கியேல் முப்பத்தி கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். பன்னெண்டாவது வசனம் இப்படியா இருக்கு. எசேக்கியேல் முப்பத்தி எட்டு பன்னெண்டுல, நான் கொள்ளையிடவும் சூறையாடவும் மதில்கள் இல்லா கிடக்கிற கிராமங்களுக்குள்ளே தேசத்துக்கு விரோதமாய் போவேன், நிர்விசாரமாய் சுகத்தோடே குடியிருக்கிறவர்கள் மேல் வருவேன். அவர்கள் எல்லாரும் மதில்கள் இல்லாமல் குடியிருக்கிறார்கள், அவர்கள் தாழ்பாலும் இல்லை, கதவுகளும் இல்லை என்பார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கே ஆஹ் கர்த்தருடைய ஆண்டவர் சத்துருவின் வார்த்தைகளை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையும் கனம் உண்டாகட்டும். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் சொன்னா, ஆஹ் இங்கே அவர்களுக்கு விரோதமாக சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, மதில் இல்லை. அந்த இடத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, மதில்கள் இல்லாமல் கிராமங்களுக்குள்ளே தேசத்துக்கு விரோதமாய் போவேன், நிர்விசாரமாய் சுகத்தோடே குடியிருக்கிற மேல் வருவேன். அவர்கள் எல்லாரும் மதில்கள் இல்லாமல் குடியிருக்கிறார்கள், அவர்களுக்கு தாழ்பால்களும் இல்லை, கதவுகளும் இல்லை. இங்க சத்துரு யார் இடத்திலே வருவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனா, மதில் இல்லையா? அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆஹ் கதவு இல்லை, தாழ்பாலும் இல்லை. மதில் இல்லை, கதவுகள் இல்லை, தாழ்பால்களும் இல்லை. அதிலே குடியிருக்கிறவர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, மதில் இல்லையே அதை கட்டணமே என்ற எண்ணம் இல்லை, தாழ்பால் இல்லாமல் இருக்கிறதே அப்படின்னு எண்ணம் இல்லை. அங்க ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நிர்விசாரமாய் சுகத்தோடே குடியிருக்கிறவர்கள் மேல். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ரட்சிப்பு நமக்கு ஒரு மதிலாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே பிசாசினுடைய உட்புகுதல் இருக்கிறது இல்லை, அவனுக்குள்ள சாபங்களும் வருகிறது இல்லை. ஏனென்றால் கல்வாரியிலே இயேசு அவனுடைய சாபங்களை எல்லாம் அவருடைய சிலுவை மரணம் அவனுடைய சாபத்தை மாற்றி விடுகிறது. நம்ம ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படும் போது சத்துரு அவனுக்குள்ளே உட்புக முடியாது.
கர்த்தர் பிசாசுடைய எல்லா காரியங்களையும் விலக்கி அவனுக்கு ரட்சிப்பை தருகிறார். வேதம் சொல்கிற ரட்சிப்பு அதுக்கு மதிலா நம்ம இருக்கு. ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை தேவன் முழுவதுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். அவருடைய பாதுகாப்பு அவருக்கு இருக்கிறது, அவனுக்கு இருக்கிறது. ரட்சிப்பு என்பது ஒரு மதிலா இருக்கிறது. ஆனால் அந்த மதிலை இடித்து போடக்கூடிய, இடிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வராதபடிக்கு அதை குறித்து நாம் மிகவும் ஆஹ் ஜாக்கிரதையா இருக்கணும். சிலர் சொல்லுகிறது போல ரட்சிப்பை வந்து கர்த்தருடைய வேலை தான், நூத்துக்கு நூறு உண்மைதான். ரட்சிப்பு கர்த்தருடையதுதான். ஆனா அதே சமயத்துல நாம் ரட்சிப்பு பிரயா ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ரட்சிப்பு குறித்து கவலையற்று இருக்கக்கூடாதுன்னு சொல்லுகிறது. நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிற இந்த காரியத்திலே அது பாதுகாப்பான மதிலாய் ரட்சிப்பு இருந்தாலும் அதுல எங்கன்னா நாம அதை அப்பப்போது அதை பழுது பார்த்து கட்ட வேண்டியது காரியங்கள் நம்முடையதாக இருக்கிறது. வேதத்துல நீங்க பார்த்துருவீங்கன்னு சொன்னா ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்ல முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல அங்கே ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. ஆஹ் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழுல ஜனங்க கேட்கிறாங்க, பேதுருடைய வார்த்தையை கேட்டவர்கள், கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பேதுருடைய வார்த்தையை கேட்டவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க கேட்க சொல்லுகிற ஒரு வார்த்தை, சகோதரன் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? முப்பத்தி எட்டுல நீங்க அது குறித்து வாசிக்கும் போது என்ன செய்யணும்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். அவர் சொல்லி கொண்டு வரும்போது ஒரு வார்த்தை சொல்லுகிறார். ஆஹ் மாறுபாடு உள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். இப்போ ரட்சிப்பு கர்த்தருடையதுதான், ரட்சிப்பு தான் ஆண்டவர் தான் செய்யணும். ஆனா இங்க பவுல் சொல்லுகிற வார்த்தை, சாரி பேதுரு சொல்லுகிற வார்த்தை, உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். அப்படியானால் தேவனுடைய ரட்சிப்பின் திட்டத்துல நம்முடைய பங்களிப்பும் நாம் செய்ய வேண்டிய காரியங்களும் உண்டு. இப்போ ஒரு உதாரணமா நான் சொல்லுகிறேன்னு சொன்னா, ஒரு பள்ளத்துல விழுந்திருக்கிறவன, பள்ளத்துல இருக்கிறவனால மேல வர முடியாது. பள்ளத்திலிருந்து வெளியே இருக்கிறவரு தான் அவனை கையை நீட்டி தூக்க முடியும்.
அந்த ரட்சிப்பு யாரால வருதுன்னா பள்ளத்துக்கு மேல இருந்து உதவி செய்கிறவரால தான் புரியுது. ஆனா அதே சமயத்துல பள்ளத்துல இருக்கிறவன் அவர் கையை நீட்டினா அவன் என்ன செய்யணும்னா கையை கொடுக்கணும். அப்ப ரட்சிப்பு நிறைவேற நாம் பிரயாசப்பட வேண்டும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று ஒரு கவலையற்று நாம் இருக்கக்கூடாது. இங்க சொல்லப்பட்ட வார்த்தை நிர்விசாரிகளாய் சுகத்தோடு குடியிருக்கிற.